ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்ல நம்ம எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அழுது அழுது ஒரே கஷ்டமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதுவும் இந்த மஞ்சரி முத்து இவங்களுடைய அந்த ஒரு அழகான நட்பு கூட சொல்ல முடியாது, உறவு அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இது அது வந்துட்டு உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. பட் இருந்தாலும் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. ஒரு வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அக்கா தம்பி அண்ணன் தம்பிங்களாம் சண்டை போட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சண்டை ஒரு பிரச்சனை வந்தால் வந்து நிற்பாங்க. அந்த வேலையை தான் ரெண்டு பேருமே மறைமுகமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் அது புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துருச்சு. மஞ்சரி வெளியே போகும்போது அது புரிய வருது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் நான் என்னுடைய வருத்தம் என்னென்னா, இந்த வாரம் அவங்க பண்ண விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எஃபோர்ட் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வெளியே போயிருக்க மாட்டாங்களோ அப்படின்னு. ஆனால் முதல்ல டிசைட் பண்ணிட்டாங்க, மஞ்சரியை வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வெளியே போனாங்க ஓட்டு இல்லாமல். அதுவும் இல்லாமல் போன வாரம் செகண்டில் இருந்தவங்க இந்த வாரம் லாஸ்ட்டில் இருக்கிறதுலாம் அக்செப்ட் பண்ணவே முடியாது. அது சரி, ராணுவ மூணாவது இடத்துல இருந்த ராணவே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ரைட்டு. இப்போ என்னென்னா, போகிறதுக்கு முன்னாடி முத்துக்குமார் வந்துட்டு கண் கலங்கி பேசுகிறாரு. அப்படியே பயங்கரமாக இருக்குது. அப்போ தான் மஞ்சரி ஒரு இடத்துல உடஞ்சாங்க. இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு கம்முன்னு நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஒரு லேடி தான், அது மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். என்னென்னா, இங்கே நான் வந்து மஞ்சரியோட கேமை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் மஞ்சரியோட கேம் தெரியும். இங்கே என்னையை வந்துட்டு அவங்க ஒரு இடத்துல ஜெயிச்சிட்டாங்க, ஒரு இடத்துல என்னை ஜெயிச்சிட்டாங்க. என்னென்னா இங்கே யாரையும் நான் உள்ளுக்குள்ளே பொருத்திக்க மாட்டேன். ஏன்னா இந்த Bigg Boss கேம் வந்துட்டு எவ்வளோ முக்கியம். இங்கே நான் வந்துட்டு அந்த உறவுகளை வளர்க்குறதுக்காக வரல. ஆனால் அதை வந்து செஞ்சேன். அதனால தான் சாச்சனா வெளியே போகும்போது அப்படியே பயங்கரமாக உடஞ்சிட்டேன். அதேமாதிரி இந்த வீட்டில் நான் ஒருத்தருக்காக நின்று பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முடிவு பண்ணி அடித்தேன், முடிவு பண்ணி பேசினேன், ஒருத்தருக்காக நின்னேன் அப்படின்னா அது மஞ்சரிக்காக மட்டும்தான். அது ஏன் பண்ணி எனக்கு தெரியல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் சொன்னேன் முதலே, அவங்க என்னை ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா என்ன காரணம் தெரியல, ஆனால் அவங்களுக்காக நிற்கணும்னு எனக்கு தோணுது. அதேமாதிரி ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லணும். எனக்கு யாரை பார்த்தும் இது வரைக்கும் பொசசிவ் வந்ததில்லை. ஆனால் மஞ்சரியை பார்க்கும்போது எனக்கு வந்துச்சு. மஞ்சரி Jacqueline கிட்டையும் Tharshika கிட்டையும் ரயன் கிட்டையும் பேசும்போது எனக்கு பொசசிவ்னஸ் வரும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, துக்கம் தொண்டை அடைக்குதுன்னு, அந்த மாதிரி அடக்கின்னு பேசுகிறாரு. அப்படியே ஷார்ட் அந்த பக்கம் வைக்கிறாங்க. எல்லாரும் உன்னிப்பாக கேட்குறாங்க, சே எப்படி மனுஷன் பேசுகிறாடான்னு. இன்னொருத்தர் காமிக்கிறாங்க, யார் ரயனு, எப்படி பேசுகிறான் பார் அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. யோ ஏயா போகும்போது ஒருத்தன் வந்துட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கான், இன்னையா வந்து இவ்வளோ வன்மத்தில் பொங்கிட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் பாலை எடுத்தது இந்த ஒரு தலைமையில் அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பால் பொங்கி கீழே ஊற்றும் பொழுது அப்படி நெருப்பாக கொதிக்குது அவர் மூஞ்சி. என்னையா நடக்குது? இல்லை அவர் என்ன பண்ணார் உனக்கு? என்ன சோத்துல ஏதாவது உப்புக்கு போது வேறு ஏதாவது போட்டு கொடுத்துட்டாரா? ஒன்றும் புரியலை. அவ்வளவு வன்மத்தோட பார்க்குறாரு, ஏதோ ஜென்ம விரோதியை பார்க்குற மாதிரி. அவ்வளோ இதுவாக இருந்த பாலாஜி முருகதாசன் ஆரியுமே லாஸ்ட்டாக வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. இவர் என்னமோ ஒரு வாரத்தில் வந்து பொங்கிட்டு இருக்காரு, பார்த்துப்பா ரொம்ப பொங்கிட்டு போகுது அப்படின்ற மாதிரி தான். ஆனால் என்னமோ இவர் வந்துட்டு முத்துக்குமாரோட முகத்திரை கிளிக்குன்னு நினச்சிட்டு இருக்காரு, அவரோட முகத்திரை கீஞ்சிட்டு இருக்குது. சரி விடுங்க, அவரை பற்றி அப்புறம் பேசுவோம், இப்போ மஞ்சரியை பற்றி பேசுவோம். இந்த மாதிரி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் சூப்பராக அவங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன வார்த்தைன்னா, குமாரா ஜெயிச்சுட்டு வாடா அப்படின்னு. இது எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி வந்துட்டு ரயானோட அக்கா வந்துட்டு ரயான் கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, ஏய் ஜெயிச்சு காட்டுற அப்படின்னு. அதை விட 100 மடங்கு அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதுக்காகவே முத்துக்குமரன் ஜெயிச்சுட்டு அதை வந்துட்டு மஞ்சரி வீட்டில் போய் கொண்டாடிட்டு அந்த ஃபோட்டோ நம்மளுக்கு ஷேர் பண்ணுவார்ன்றதில் மாற்று கருத்து கிடையாது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இங்கே அப்படியே ஒரு மனவலியோட ஒரு பேசுன அந்த விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக கண்ணீர் வந்திருக்கும். கண்ணீர் வந்தால் மனிதன், கண்ணீர் வராட்டி அது எனக்கு தெரியாது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.